உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Sha ஷாவேக் செல்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? good bad ugly அந்த டீமுக்கு ஒரு பேரிடி தலையில் விழுந்திருக்கு. தடாலடியா அஜித் அவர்கள் மாற்றிருக்கிறாரு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ரெட் டிராகன் அப்படின்ற ஒரு கேரக்டரைசேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு பின்னாடி சொல்லப்படாத ஒரு சில சீக்ரெட்ஸ் இருக்குது. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தயவு செய்து போடா வாடான்னு சொல்லுங்களேன், இல்லை பேர் சொல்லியாவது கூப்பிடுங்களேன் அப்படின்னு சொன்னதுக்கு அஜித் அவர்கள் நோ சொல்லியிருக்காரு. இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவங்கள் எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன் மாமா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி, அதாவது இப்போ ஏகே ஃபேன்ஸ்லாம் செம்ம ஹாப்பியாக இருப்பாங்க, படம் வந்து ஜாலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம லைஃபும் வந்து அடுத்த கட்டம் போகிறதுக்கு ஜாலியாக இருக்கிறதுக்கு Crud Academy என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எனி கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, டிப்ளமோ கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, டிகிரி எது படிச்சிருந்தாலும் சரி, இந்த ஐடி ரிலேட்டட் கோர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, artificial intelligence, full stack development, data science, app development, இந்த மாதிரியான ஐடி கோர்சஸை Chennai, Madurai, Coimbatore, Bangalore ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு நேரடி கிளாஸஸ் எடுக்கிறாங்க. நீங்கள் இந்தியாவில் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஆன்லைன் கிளாஸஸும் வந்து எடுக்கிறாங்க. உங்களுடைய ரிவ்யூ நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் shaa boo three சப்ஸ்கிரைபருக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மார்க்கெட் ரேட்டை விட ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தரேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் பின் டாப்லேயும் வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் வச்சிருக்கேன். ஐடி ரிலேட்டட் கோர்சஸை படித்து திறமைகளை வளர்த்து நல்ல வேலைகளில் ஜாயின் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக உங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். விடாமுயற்சி படத்தினுடைய லொக்கேஷன் வந்து நிறைய நேரங்களில் வெதர் பிரச்சனையினால ஷூட்டிங் வந்து ரொம்ப சுற்றிட்டு போச்சு, இழுத்துட்டு போச்சு அப்படின்றதுனால அஜித் அவர்கள் சொன்னது முடிஞ்ச அளவுக்கு வெதர் பிரச்சனை இல்லாத லொக்கேஷனை எடுங்க அப்படின்றது தான் good bad ugly டீமுக்கு வந்து சொன்ன விஷயம். ஏன்னா ரேஸ்க்கு போகணும் அப்படின்றதுக்காக கால் ஷீட் இவ்வளோ தான் கொடுத்துருக்கோம், நெருக்கடியாக இருக்குது, அதனால் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த பல்கேரியாவில் கிளைமேக்ஸ் சீன்ஸ் வந்து இருக்குது பார்த்தீங்களா, ஒரு பத்து நாள் பிளான் வந்து போய் போட்டிருக்காங்க. எந்தெந்த சீன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரஃபா சொல்கிறேன். அந்த கிளைமேக்ஸில் படம் பார்த்தவங்களுக்கு தெரியும், அர்ஜுன் தாஸோட ஒரு ஃபைட் வரும், அந்த ஒத்தருவா பாட்டு, அதுக்கப்புறம் இன்னொரு பாட்டெல்லாம் அஜித் அவர்கள் கேட்டுட்டு அப்படி டான்ஸ் பண்ணிட்டு லைட்டாக மூவ்மெண்ட் பண்ணிட்டு வந்து ஃபைட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த சீனு. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் ஒரு ரிவெஞ்சாக வருவாங்க துப்பாக்கி எடுத்துட்டு, என் ஒய்ஃபு ஃபேமிலிக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த சீனு. அதுக்கப்புறம் காரில் வந்து கன் ஃபைட் ஒன்று வந்து இருக்கும் பார்த்தீங்களா, காரில் சுற்றுறது, ஒரு சில கார் ரேஸ் கார் மாதிரி ஒன்று இருக்கும்ல, அதை வச்சு இது பண்ணுறது, இது எல்லாமே பல்கேரியாவில் மலை உச்சியில் வந்து எடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து ஓவரால் வந்து பத்து நாள் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ மலை உச்சின்றது கீழேருந்து மேலே போகும்போது மலை உச்சி பத்து நாள் வெதர்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, ஸ்னோஃபால்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து படம் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அப்படி படம் எடுக்க ஆரம்பிக்கும் போது பத்து நாள் பிளானில் மூணு நாள் ஷூட்டிங் முடியும் போதே நாலாவது நாள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அன்எக்ஸ்பெக்டடாக அவங்க யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா ஸ்னோஃபால் இருக்கும் போது ஷூட்டிங்க்கு அனுமதியே தரமாட்டாங்க. ஸோ ஸ்னோஃபால் வராதுன்னு நினைக்கும் போது மூணு நாள் ஷூட் முடியும் போது ஸ்னோஃபால் வந்துருச்சு. அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஸ்னோஃபால் வந்து ஒரு வாரத்துக்கு கண்டிப்பாக நடக்கும், அப்போ நீங்கள் அந்த ஒரு வாரம் ஷூட் பண்ண முடியாது, அப்போ எட்டாவது நாள்லேருந்து எடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாவது வாரம் என்ன ஆகும்னா அந்த ஸ்னோ வந்து கம்மியாகும், ஃபுல்லாக போகிறதுக்கு ரெண்டு வாரம் ஆகும்னு சொல்லிடுறாங்க. அப்போ ஒட்டுமொத்த யூனிட்டே வந்து தலையில் ஒரு பேரடி விழுந்துருச்சு.
ஏன்னா ஏற்கனவே வந்து வெதர் பார்த்து நீங்கள் ஷூட்டிங் பிளான் பண்ணுங்கள், இல்லை வெதர் பிரச்சனையாக இருக்கிற ஏரியாக்கே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அஜித் அவங்க சார் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்படி நடந்துருச்சு. ரெண்டு வாரம் வந்து ஷூட்டிங் இல்லாமல் இந்த ஃபுல் டீமுமே இருக்கணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தயங்கி தயங்கி அஜித் அவர்கள்ட்ட பேசி போ பேச போயிருக்காங்க. இப்படி தலையில் ஒரு பேரிடி விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அஜித் சார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கூலாக தட்டாலடியாக ஒரு பிளான் வந்து சொல்லியிருக்காங்க. மூணு நாள் ஷூட் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, கண்டினியூட்டி மிஸ் ஆகும்னு நினைக்கிறீங்க, எனக்கு அது வந்து புரியுது. இதுக்காக நம்ம ரெண்டு வாரம் வெயிட் எல்லாம் பண்ண வேணாம், ஒட்டுமொத்த டீமையும் வெயிட் பண்ண வச்சோம்னா ப்ரொடக்ஷன் காஸ்ட்டும் அதிகமாகும். நம்ம என்ன பண்ணலாம்னா சீட் பண்ணி ஒரு ஷூட் வந்து பண்ணலாம். நம்ம நீங்கள் அந்த லொக்கேஷனில் எடுத்தீங்க இல்லைங்களா, ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. இதே மாதிரி பல்கேரியாவில் வேறு ஒரு லொக்கேஷன் இருக்கும். ஏன்னா அந்த மலை உச்சியில் தான் ஸ்னோவாக இருக்குது, கீழெல்லாம் இறங்கி வந்தீங்கன்னா ஸ்னோ வந்து இல்லாமல் தான் இருக்குது. வேறு ஒரு லொக்கேஷனை பாருங்கள், நம்ம சீட் பண்ணி மேட்ச் பண்ணுவோம். ஏன்னா இன்னும் ஏழு நாள் எடுக்கணும் சார், அதை சீட் பண்ணி மேட்ச் பண்ண முடியுமானா பண்ணலாம், நான் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கேன், பண்ணுவோம். நீங்கள் அந்த ஏழு நாள் எடுத்த போர்ஷனை நீங்கள் வந்து நீங்கள் செட் பண்ணி பாருங்கள், எடிட்டிங்கில் வச்சு பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா நான் மறுபடியும் கால் ஷீட் தர்றேன். இப்போ நார்மலாக என்ன சொல்லுவாங்க மற்ற ஹீரோவாக இருந்தால், நான் ஏற்கனவே சொன்னேன்ல வெதர் பிரச்சனையாக இருந்தால் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லியிருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டு வாரம் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஷூட் பண்ணுறேன், நம்ம இன்னொரு லொக்கேஷன் எடுப்போம், ஏழு நாள் ஷூட் எடுப்போம், அது ஒர்க் அவுட் ஆகாத பட்சத்தில் மறுபடியும் நான் நடிக்கிறேன். ஏன்னா நடித்ததே திரும்ப நடிக்கிறதுக்கு நார்மல் ஹீரோவே ஒத்துக்க மாட்டாங்க, பெரிய ஹீரோலாம் ஒத்துக்கவே மாட்டாங்க. ஸோ ஒரு சீட்டிங் லொக்கேஷன்ஸில் எடுக்கிறாங்க, அதை மேட்ச் பண்ணி தான் அந்த கிளைமேக்ஸ் போர்ஷன் எல்லாமே வந்து எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் ஒரு சில விஷயம் வந்து மிஸ் ஆகும்போது, கனெக்ட் ஆகாமல் இருக்கும்போது, அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிளான் பண்ணாங்கல்ல லொக்கேஷன், அங்கேயே வந்து ஸ்னோவெல்லாம் போயிருச்சு. மறுபடியும் ஒரு சில விஷயங்களை ரீடுவே பண்ணியிருக்காரு, நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்து பண்ணியிருக்காரு. சொந்த காசுல சூனியம் வச்சுட்டோமேன்னு சொல்லிட்டு good bad ugly team வந்து நினச்சிட்டு இருக்கும்போது அஜித் அவர்கள் கொடுத்த இந்த சப்போர்ட்டு எந்த ஹீரோவும் பண்ண மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. எந்த ஹீரோவும் பண்ண தயங்குறதை துணிந்து பண்ணார் அஜித் அவர்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அஜித் சார் மாதிரி ஒரு படம் வந்து பண்ணணும் அப்படின்னா ஒரு நூறு நாளைக்கிட்ட பெரிய ஹீரோ வந்து கொடுக்கணும். இவர்கிட்ட வந்து எண்பது நாள் கிட்ட தான் கேட்டிருக்காங்க, ஆனால் எழுபத்தி ரெண்டு நாள் கிட்டே முடிச்சிட்டாங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க, விடாமுயற்சி இதுவும் மாற்றி மாற்றி நடித்தாங்க, டே நைட்டாக நடித்தாங்கன்னு. அது ஒரு ஹார்ட் ஒர்க் இருந்தாலும் இன்னொரு விஷயம் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் முழுக்க முழுக்க ரெண்டு மணியிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் சீன் எடுப்பாங்க, பதினோரு மணிலேருந்து ஆறு மணி வரையும் சாங் எடுப்பாங்க, அதுக்கப்புறம் காலையில் ஏழு மணிலேருந்து மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் ஃபைட்டு. இப்படி நிறைய நாட்கள் வந்து நடிச்சிருக்காரு அஜித் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் டேட்டூ அப்படின்னு சொல்லும் போது சார் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க டேட்டூ வேணாம், ஏன்னா நீங்கள் டேட்டூ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஷூட்டிங்க்கு வந்து ஏழு மணிக்கு வரணும் அப்படின்னா டேட்டூக்காக நாலு மணிக்கே வர வேண்டியது இருக்கும். ஏற்கனவே நீங்கள் ரேஸ் வேறு போக போகிறீங்க, அந்த பக்கம் விடாமுயற்சியோட ஒர்க்லாம் போயிட்டு இருக்கு. அப்போ டேட்டூ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களாம் சொல்லும்போது ஆதிக் வந்து டேட்டூ ரிவீலிங்னே ஒரு போர்ஷன் எழுதி வச்சிருக்காரு, ரெட் டிராகன் சொல்லிட்டு. அவர் என்னை வித்தியாசமாக காட்டணும்னு நினைக்கிறார். எக்ஸ்ட்ரா நான் வேலை பார்க்கணும், எக்ஸ்ட்ரா நான் வந்து நீங்கள் எல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி வரணும், அவ்வளோதானே, நாலு மணிக்கு வரணும் இல்லை அஞ்சு மணிக்கு வரணும், நான் வர்றேன். ஸோ ஒரு எழுபத்தி ரெண்டு நாள் கிட்ட அஜித் அவர்களுடைய போர்ஷன் எடுக்கப்பட்டது அப்படின்னா அதில் ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது நாள் கிட்டக்க இந்த டேட்டூ அப்படின்றது எவ்ரிடே பண்ணிட்டு தான் வந்து உட்காந்துருக்காரு. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு முன்னாடியே வந்து இவ்வளோ பெரிய நெருக்கடியான சூழ்நிலையில் இதற்கு ஒத்துக்கிறதுன்றது ஒன்று இருக்குது. ஆனால் ஆதிக்கோட விஷன் ஒன்று இருக்குது, அதுக்கு நான் சப்போர்ட்டிவாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நின்னாப்ல அஜித் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ரெட் டிராகன் அப்படின்னு சொல்லிட்டு அஜித் அவர்களுக்கு பேர் வச்சதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குது. இந்த ரெட் டிராகனை பற்றி நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா அஜித் அவர்களுக்கும் அந்த ரெட் டிராகனுக்கும் எவ்வளோ பெரிய கனெக்ஷன் இருக்கும்னு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அஜித் அவர்களுடைய கேரக்டரை படம் பார்த்தவங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். ஸோ ரெட் டிராகன்றதை கூகுள் பண்ணி பார்க்கும்போது ரெட் டிராகன் வந்து எதிரிகளை தாக்கவே விரும்பாதான். ஆனால் ஒரு தடவை ரத்தம் சிந்திருச்சுன்னா பின்னே வாங்காதான். அந்த மாதிரி ஒரு கேரக்டராக ரெட் டிராகனு. ஸோ இதோட நீங்கள் கம்யூனிகேட் பண்ணி பார்த்துக்கோங்க. அஜித் அவர்களுடைய அந்த ஏகே கேரக்டரைசேஷன் இந்த படத்தில் வந்ததுக்கும் இந்த ரெட் டிராகன் கேரக்டரைசேஷனையும் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு நிறைய பாயிண்ட்ஸ்ல எனக்கு பிடிச்ச பாயிண்ட் சொல்கிறேன் ரெட் டிராகன் பற்றி. கோபத்தை, அதனுடைய கோபம்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து ரத்தத்தால் மட்டும்தான் குளிர்விக்க முடியுமா? ஏன்னா படம் ஃபுல்லாக அந்த ஃபீல் வந்து இருந்தது. எந்த நேரம் டிராகனை விட மற்ற எல்லா டிராகனை விட ரெட் டிராகன் வந்து மரணம் வரையும் போராடுமா. அது மட்டும் இல்லாமல் சிறு அவமானத்தை கூட மன்னிப்பதில்லை. ஏன்னா அந்த இன்ட்ரோல வந்து சொல்லியிருப்பாங்க, நான் உன் இடம் தேடி வரணுமா, நீ இடம் நீ என் இடம் தேடி வா அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் நல்ல விஷயத்துக்காக அந்த திமிரு, கோபம், இந்த வெறுப்புணர்வு இதெல்லாம் அப்படியே வச்சிருக்குமா. ஏன்னா அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிவெஞ்சுன்ற ஒரு ப்ளே பண்ணதாக இருக்கட்டும், தான் பையனை வந்து பிடிச்சி வச்சிருக்காங்கன்ற போது அந்த கோபமாக இருக்கட்டும், எதிரிகள் மீது கொண்ட திமிராக இருக்கட்டும், இது எல்லாமே ரெட் டிராகனுக்கு அதிகமாக இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பும் கொடுக்கும், திருப்பியும் அடிக்கும் ரெட் டிராகன், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டரைசேஷனில் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் அவினாஷ்னு ஒருத்தவர் நடிச்சிருப்பார். கேஜிஎஃப், கங்குவா, அதுக்கப்புறம் நிறைய தெலுங்கு படத்தெல்லாம் வந்து நடிச்சிருப்பார். அவர் இன்ஸ்டாகிராமில் ஒன்று என்ன போட்டிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக நான் நடிக்கிற படங்களில் ஹீரோ போய் நேரடியாக மீட் பண்ணாதீங்க, பர்சனலாக மீட் பண்ணாதீங்கன்னு ஒரு சிலர்லாம் வந்து சொல்லுவாங்க. அப்போ அவங்க வந்து ஸ்க்ரீனில் இருக்கிற மாதிரி ஒரு சில நேரம் நேரடியாக போய் பார்க்கும்போதோ அப்படி இருக்க மாட்டாங்க. So don't meet your hero அப்படின்றது தான் என் மைண்டில் எப்பயுமே ஃபிக்ஸ் ஆகி இருக்கக்கூடிய ஒரு லைனாக வந்து இருந்தது. ஆனால் அஜித் அவர்கள் வந்து முற்றிலும் மாறுபட்டவராக இருந்தாருங்க. அவர் ரூமுக்குள்ளே போனாலே வந்து பார்த்திங்கன்னா அந்த அன்பு, பாசம், அந்த ஹானஸ்டி இதெல்லாம் ஒரு ஆறாவாக வந்து இருந்தது. அதை நீங்கள் உள்ளுக்குள்ளே போகும்போதே நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க, அவ்வளோ கம்ஃபர்ட் ஜோனில் வந்து வச்சுக்கிறாரு, செம்மங்க அந்த மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக இன்ஸ்டாகிராமில் அவர் வந்து ஒரு ஸ்டோரியாகவே போட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அஜித் அவர்கள் ஒருத்தவருடைய வெற்றியோ தோல்வியோ பார்க்குறதே கிடையாது. அவருடைய அந்த எனர்ஜி நல்லா இருக்கா. இப்போ இந்த படத்தில் வந்து சுனில் நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லும்போது சுனிலா ஓகேங்க, அவருடைய எனர்ஜி நல்லா இருக்கும். ஸோ ஒவ்வொரு மனிதனையும் தான் கிட்ட நெருங்கக்கூடிய மனிதர்களுடைய ஆறா நல்லா இருக்கா, எனர்ஜி நல்லா இருக்கா, தன்னுடைய எனர்ஜியும் கிளியராக வச்சுக்கிறது, பாசிட்டிவாக வச்சுக்கிறது, கூட இருக்கிறவங்களுடைய எனர்ஜியும் பாசிட்டிவாக இருந்தால் அவங்க தோத்தே போயிருந்தாலும் அவங்க கூட நிற்கிறது. இப்போது இந்த படத்தில் அசார்னு ஒரு டான்ஸ் MASTER வந்து பண்ணியிருக்காரு. அவர் வந்து கோமாளி பண்ணியிருக்கிறாரு, அப்புறம் டிராகன்லாம் இப்போ ஒர்க் பண்ணியிருக்காரு. வளர்ந்து வரக்கூடிய டான்ஸ் MASTER தான். அவர் ரொம்ப ஆசைப்பட்டிருக்காரு, என்னை வந்து நீங்கள் போடான்னு சொல்லுங்கள், இல்லை வாடான்னு சொல்லுங்கன்னா Ajith அவர்கள் நோ சொல்லியிருக்காரு. இல்லை என் பேரையாவது வந்து உரிமையாக அசார்மா அசார்னு சொல்லுங்கன்னா இல்லை, உங்களை மாஸ்டர்னு தான் கூப்பிடுவேன், MASTER இது ஓகேவா, MASTER இது சரியா. ஸோ இப்போ வளர்ந்து வரக்கூடிய ஒரு அப்கமிங் டான்ஸ் MASTER ஒரு சில பெரிய ஹீரோலாம் வேணான்றாங்க. அப்கமிங் டான்ஸ் MASTER வேணாம் வேணாம், நல்ல ஃபேமஸாக இருக்கிறவரே போகலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க ஒரு சில பெரிய ஹீரோ. ஆனால் சின்ன டான்ஸ் MASTER பண்ணாலும் அவரே பேர் சொல்லி கூப்பிடுங்க, இல்லை போடா வாடான்னு சொன்னாலும் கூப்பிடுங்கன்னாலும் இல்லை, MASTER தான் சொல்லுவேன் எல்லாரும் முன்னாடி, MASTER இது ஓகேவா, MASTER நான் இன்னொரு தடவை பண்ணவா. இப்படி வந்து அவர் எனக்கு கொடுத்த அந்த அந்த ஸ்பாட்டில் கொடுத்தது வந்து எனக்கு மிகப்பெரிய எனர்ஜியை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அசார் MASTER சொல்கிறாரு. ஸோ இது அவினாஷ் அவர்களுக்கு, அசார் மாஸ்டருக்கு மட்டும் இல்லை, ஆதிக் அவர்களுக்கு நடந்ததும் தெரியும். ட்ரிபிள் ஏன்னு ஒரு படம் பண்ணி அந்த படம் வந்து மிகப்பெரிய ஃப்ளாப்புக்கு அப்புறமா பகீரான்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த பக்கம் காதலை தேடி நித்யானந்தான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஜிவி அவர்களை வச்சு படம் பண்ணுறாரு. ஏன்னா அந்த காதலை தேடி நித்யானந்தா பெருசாக போகல, அப்படி ஸ்டாப் ஆயிடுச்சு அந்த படம், ஷூட்டிங்கே வந்து போகல. இந்த பக்கம் பகீராவும் எப்படி இருக்கும்னு தெரில, அதுவும் வந்து ஒரு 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 அடல்ட்டு சம்மந்தப்பட்ட ஒரு படம். த்ரிஷா நயன்தாராவும் அப்படி தான் இருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் படத்தில் நடிக்கலான்னு இருக்கும்போது அவர் எவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுத்தாரு. நீங்கள் பெரிய ஆள், வாக்கிங் போகும்போது சொல்லியிருக்காரு, நீங்கள் நல்லா வருவீங்க, எல்லா ஜானர்லையும் படம் பண்ணுங்க, நம்ம ஒரு படம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு தோற்று போன ஒரு அப்கமிங்கில் இருக்கக்கூடிய டேரக்டர் கையை பிடிச்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்குறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. Ajith அவர்கள் அதை இன்னைக்கு மட்டும் பண்ணல, பல வருஷமாக பண்ணிட்டு இருக்காரு. இப்போ சிட்டிசன் ஒரு படம் பண்ணிட்டு இருந்தாங்கங்க. சிட்டிசன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கெட்டப் இருக்கக்கூடிய ஒரு படம், பெரிய பொருட்செலவில் எடுக்கப்பட்ட படம். அந்த படம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணணும். யாரை வச்சு பண்ணலாம் அப்படிங்கும் போது பெரிய டேரக்டர்ஸ் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் நிக்காட்ஸ் அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு ஒரு குரங்கு கதை சொல்ல வந்திருக்காரு முருகதாஸ் அவர்கள். ஒரு குரங்கை வச்சு ஒரு படம் பண்ணலாம். ஏன்னா அவருக்கு வந்து ஒன்றரை வருஷத்துக்கு ஒன்றரை படம் தான் பண்ணியிருக்காரு முருகதாஸ் அவர்கள் அசிஸ்டன்ட் டேரக்டரா. அப்படிப்பட்ட ஒரு டேரக்டர் குரங்கு வச்சு ஒரு படம் பண்ணலாம்னு சொல்லிட்டு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் Ajith அவர்கள் பண்ணுற ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு சொல்லியிருக்காரு. அவர் கதை சொல்லும் விதம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர் சொல்லும் போது, சின்ன பையன், நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், முருகதாஸ் அவர்கள் ஹிந்தியில் கஜினி பண்ணதுக்கப்புறம் அம்பானி அவர்களை மீட் பண்ண போகும்போது இவர் தான் டேரக்டரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து சர்ப்ரைஸ் ஆயிருக்காங்க. அவருடைய லுக்கு, அவருடைய உருவத்தெல்லாம் பார்த்து இவரா டேரக்டரு அப்படின்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸ் ஆயிருக்காங்க. கஜினி படம் ஹிந்தி பண்ணும்போதே அப்படி இருந்திருக்காரு உருவத்தில் அப்படின்னா, தீனா படம் பண்ணும்போது எப்படி இருந்திருப்பாரு? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் வாங்க நம்ம படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீனான்னு ஒரு பட வாய்ப்பு கொடுக்குறது இருக்குது பார்த்தீங்களா. ஒன்றரை படம் பண்ணால் ஒரு டேரக்டர் கிட்டக்க ஒரு சிலர் வந்து லுக்கெல்லாம் பார்த்து நோ சொல்லிடுவாங்க. என்ன இவரெல்லாம் இவருக்கு வந்து அந்த கெப்பாசிட்டி இருக்குமான்னு தரல, அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில் இருக்குமான்னு தரல அப்படின்னு சொல்லிட்டு நோ சொல்லிடுவாங்க. இத்தனைக்கும் தீனா படம் பண்ண வரும்போது கதை கூட ரெடி பண்ணல, நீங்கள் போய் ரெடி பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு இருபது நாளில் தான் அந்த படமே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்து அப்கமிங் ஆட்களை வந்து தூக்கி விடுறது இருக்குது பார்த்தீங்களா.
அதுவும் சிட்டிசன் மாதிரி ஒரு பெரிய பட்ஜெட் படம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த சூழ்நிலையில் பண்ணுறது இருக்குது பார்த்தீங்களா. அதுக்காகவே முருகதாஸ் அவர்கள் வந்து வெறித்தனமாக வேலை பார்த்து தீனாவை வந்து மிகப்பெரிய ஹிட் அடிச்சிருப்பார். ஆசை படம் பண்ணிட்டு இருக்கும்போது எஸ் ஜே சூர்யா அவர்கள் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்திருக்காங்க. ஊக்கு போட்டுட்டு தான், பட்டன் இல்லாமல் ஊக்கு தான் போட்டிருப்பாங்களாம். செருப்பு வந்து பிஞ்சு போயிருக்குமா, அதுலேயும் ஊக்கு போட்டு தான் இருப்பாங்களாம். அப்படி அழுக்காக இருப்பேன், ஒல்லியாக அப்படி இருப்பேன். மற்றவங்களாம் வந்து ஒரு சில நேரங்களில் பேசவே தயங்குவாங்க. அப்படி வேர்த்து ஊற்றிட்டு இருக்கும்போது அஜித் அவர்கள் என் தோள் மேலே கை போட்டு ரொம்ப டெடிகேஷனான ஆள், ஃப்யூச்சரில் என் டேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் முன்னாடியும் சொல்லுவார். அது எனக்கு அவ்வளோ கான்ஃபிடென்ஸாக அமைஞ்சது. படம் பண்ணேன், வாலி கதை எழுதினேன். நிறைய பேர் வந்து இவ்வளோ நெகட்டிவாக இருக்குது ஒரு ஹீரோ இது மாதிரி அஜித்தெல்லாம் அந்த டைமில் வந்து ஒரு காதல் மன்னன், அவர் இப்படி ஒரு படம் பண்ணுறாரு, தம்பி பொண்டாட்டியே லவ் பண்ணுற மாதிரிலாம் எடுத்தால் அவ்வளோதான் டிசாஸ்டர் ஆயிரும். ஆசை படத்துலேயே வந்து அதே கதை தான், ஒய்ஃபோட தங்கச்சியை லவ் பண்ணுறது, அதே வேற வெர்ஷன் பண்ணியிருக்காரு, இது வேணாம், அதுவும் ஹீரோ பண்ணால் ஒர்க் அவுட் ஆகாது, பிரகாஷ் ராஜ் அவர்களுக்கே அவ்வளோ நெகட்டிவ் இருந்துச்சு. இப்படி நிறைய பேர் சொன்னாலும் அவர் ரொம்ப டெடிக்கேட்டடான ஆள், அவர்கிட்ட ஒரு விஷயம் இருக்குது, அவர் பண்ணட்டும், அவர் நல்லா வருவார், அவருடைய எனர்ஜி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எஸ் ஜே சூர்யா அவர்கள் படம் பண்ணுறதுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தார். அஜித் அவர்கள் ஒரு பைக் வாங்கி கொடுத்தாரு. படம் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன நீங்கள் பஸ்ஸில் வந்துட்டு இருக்கீங்கன்னு பைக் வாங்கி கொடுத்தாரு. டப்பிங் முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அஜித் அவர்களோட கெரியரே காலி பண்ணிடுவ போலே, இது பயமாக இருக்குது, ஃபேமிலி ஆடியன்ஸ்க்குலாம் பிடிக்காம போயிடும் அப்படின்னு சொல்லும்போது மற்றவங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு தெரில, நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு டப்பிங் முடிஞ்ச உடனே படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி கார் வாங்கி கொடுத்தாரு அஜித் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எஸ் ஜே சூர்யா அவர்கள் எல்லா இடத்துலையும் சொல்கிறாரு. அப்போ அந்த அப்கமிங்காக வரக்கூடிய ஆதிக் மட்டும் இல்லாமல், முருகதாஸ் அவர்கள் மட்டும் இல்லாமல், எஸ் ஜே சூர்யா மட்டும் இல்லாமல், இது வந்து கெரியரில் நல்லா வந்ததுக்கப்புறம் மட்டும் பண்ணலை, பிகினிங் ஸ்டேஜில் காதல் கோட்டை படம் பண்ணிட்டு இருக்கும்போதே வந்து ரமேஷ் கண்ணா அப்படின்னு இன்னைக்கு காமெடி ஆக்டராக இருக்கிறவர் படம் டைரக்ட் பண்ணும்போது அவர் வந்து ஒரு ராசி இல்லாத டேரக்டர்னு சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, பூஜை போட்டா இவர் பூஜை போட்டார்னா அந்த படம் நின்றும், ஃபஸ்ட்டு ஷார்ட்டு ஸ்டார்ட் பண்ணால் அந்த படம் நின்றும், இவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை பார்க்குற ஒரு சில படம் கூட ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஒரு சில நேரம் நெகட்டிவாக ஸ்டாம்ப் பண்ணியிருக்காங்க. இவரை எப்படி வந்து நெகட்டிவாக சொல்கிறாங்களோ அதே மாதிரி நானும் கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சிருக்கேன், அந்த வழி எனக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் டைரக்ட் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தொடரும்னு ஒரு படம் கொடுத்தாரு. இப்படி ஒரு மனுஷன் வெற்றியோட இருக்கானா, தோல்வியோடு இருக்கானா, காசு வச்சிருக்கானா, காசு இல்லையா அப்படின்றதெல்லாம் பார்க்கறது இல்லை, அவனுடைய எனர்ஜி என்னவா இருக்கு. அது ஆதிக்கா இருந்தாலும் சரி, முருகதாஸாக இருந்தாலும் சரி, எஸ் ஜே சூர்யா அவர்களாக இருந்தாலும் சரி, அசார் மாஸ்டராக இருந்தாலும் சரி, அவருடைய எனர்ஜி கரெக்டாக இருக்கா? எக்ஸ்பீரியன்ஸை விடுங்க, சக்ஸஸை விடுங்க, அவங்க எனர்ஜி கரெக்டாக இருந்தால் அவங்களோட நான் ட்ராவல் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு தன்மை இருக்குது பார்த்தீங்களா? அதனால தான் அஜித் அவர்கள் வேற லெவல். ஸோ அஜித் அவர்கள்ட்ட இருந்து நம்ம ஸ்ட்ராங்காக கற்றுக்க வேண்டியது, நம்மளுடைய எனர்ஜியையும் பாசிட்டிவாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும், நம்மளுடைய ஆறாவையும் தெளிவாக வைத்துக்கொள்ள முயற்சி பண்ணணும், நம்ம கூட இருக்கிறவங்களையும் பாசிட்டிவ் எனர்ஜியை பார்த்து பழகணும் அப்படின்ற ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்றதை கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸ் தான் இந்த வீடியோவை நிறைய பேரை பார்க்க வைக்கும். இந்த வீடியோ மிக மிக முக்கியமான ஒரு வீடியோ. உங்களுடைய கமெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு நான் வெயிட் பண்ணுறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.